Hello guys, learn to Tamil Canada சேனலுக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் Agatamilan. வாங்க, இன்றைக்கி முக்கிய செய்தியாக பார்க்க வேண்டியது என்னென்னா, அகதி அகதி கோரிக்கை வந்து பல நாட்டில் பல நேரத்தில் இருந்தாலும் கனடாவில் பெரும்பாலானவர்கள் கனடா நாட்டையே நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுவரையும் பல அகதிகள் கோரிக்கையினர் எந்த ஒரு நேரத்துலையும் வந்து தவிர்க்கப்படாத ஒரு நாடு அப்படின்னாக்க கனடா தான். பலருக்கும் வாழ்விடமாக இருக்கக்கூடிய இந்த கனடாவில் அகதி அந்தஸ்து கூறுபவர்கள் நீங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு தான். கட்டாயம் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பெல் கிளிக்கை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய இது போன்ற முக்கியமான செய்திகள் உங்களுக்கு உடனடியாக வந்து க கடந்து சேரும். அதுக்கு தான். சரி வாங்க போய் பார்க்கலாம். அரசுடன் சேர்ந்து தொண்டு நிறுவனம் கலந்துரையாடியது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதில் பல்வேறு பிரச்சனைகள் பற்றி விவாதித்தனர். எதை பற்றி என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிக முக்கிய சட்ட திருத்தங்கள் பற்றி தான். அகதி அந்தஸ்து பெறுவர்களுக்கு இடி போன்ற ஒரு செய்தி. அகதி அந்தஸ்து பெறுவர்களுக்கு எதிரான மசோதா திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் புதிய மசோதாவில் பலரும் நாட்டையும் விட்டு வெளியேற்ற அரசு அரசு முடிவு செய்துள்ளது. இதுவரை அகதி அந்தஸ்து எதன் அடிப்படையில் வழங்கப்படுகிறது என்பதை பற்றியும் வாங்க போய் பார்க்கலாம். கனடாவிற்கு பல விசாவில் வந்து அகதி அந்தஸ்து கோரிய வழக்குகள் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. இதுவரையும் கடந்த ஆறு மாதங்களில் ஒரு நாளைக்கு சராசரியாக எழுநூறிலிருந்து எண்ணூறு நபர்கள் அகதியை கோரிக்கை வைக்கின்றனர். விசிட் விசாவில் வந்து ஒர்க் பர்மிட் பெற முடியாது என அரசு சில மாதங்களுக்கு முன்பு அறிவித்தது. பிறகு அதன் எண்ணிக்கை அதிகமாக உயர்ந்துள்ளது என அரசு குற்றச்சாட்டம் சுமத்தப்பட்டுள்ளது. அனைத்தையும் சரி செய்ய அரசு பல திட்டங்களை வகுத்துள்ளது. ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சி பேர் அகதி அந்தஸ்து தற்போது கோரி பல விமானங்களில் கோரிக்கையை வைத்துள்ளனர். யார் என்று பார்த்தால், விமான நிலையத்தை அகதி அந்தஸ்து கூறாத நபர்கள் முதலாவதாக student, visit visa, work visa, business விசாவில் வந்தவங்க. ஸ்டூடெண்ட் விசிட் விசாவில் வந்தவங்க நூறுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் விகிதம் கொண்டவர்களே இவ்வாறான முடிவுகளை எடுக்கின்றனர். அதிகளவில் ஸ்டூடெண்ட் விசா, விசிட் விசாவில் அதிக கோரிக்கை வைத்தவர்கள் அதிகம். இவர்களுக்கு எதிராகவே புதிய சட்ட திருத்தம் அமல்படுத்தப்படுகிறது. அகதி கோரிக்கை வைத்த வைத்துள்ளவர்கள் வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஓப்பன் ஒர்க் பர்மிட் வைத்துள்ளவர்கள் யாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு ஒர்க் பர்மிட் எக்ஸ்டென்ஸ் செய்து இமிக்ரேஷனுக்கு நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் தரமாட்டாங்க. உங்களுடைய அகதி அந்தஸ்து கோரிக்கை கேஸ் நிராகரிக்கப்பட்டால் மீண்டும் தாய்நாட்டிற்கே அனுப்பப்படும் கடுமையான சட்டத்தின் அடிப்படையில் அரசு கொண்டு வருகிறது.
அரசின் அலுவலகம் வெப்சைட்டில் வெளியாகியுள்ளது. பலருக்கும் அதிர்ச்சியை அளிக்கும் விதமாக இச்செய்தி வெளியாகியுள்ளன. கேஸ் நிராகரிக்கப்பட்ட பலர் கனடாவில் இன்றளவும் அதிகளவில் உள்ளனர். இனி வருபவர்கள் விமான நிலையத்தை அகதி அந்தஸ்து கூறுபவர்கள் தனி அறை அமைத்து அகதி கோரிக்கை ஏற்பதா இல்லையா என உடனே தீர்வு தந்து வழங்கப்படுகிறது. நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் தாய்நாட்டிற்கு அனுப்பப்படுவர். இனி தற்காலிக அரசு தற்காலிக குடியுரிமை இழுத்தடிப்பதாக வேண்டிய அவசியம் இருக்காது என அரசு நம்புகிறது. எந்தவித மாநிலத்திலும் அதிக அளவில் உள்ளவர்களோ அவர்கள் அவர்களை பிற மாநிலத்துக்கு, மக்கள் குறைவாக உள்ள மாநிலத்துக்கு அனுப்ப அரசு முடிவு செய்துள்ளது. தற்போதிலிருந்து இடம்பெற நடைமுறைப்படுத்தப்படுகிறது என அரசு அறிவித்துள்ளது. மேலும் இந் கனடாவில் உள்ள டொரண்டோ சிட்டியில் வேலைவாய்ப்பு குறைவாக உள்ளதால் பலர் இந்த மாற்றத்தை உருவாக்க அரசு முடிவு செய்துள்ளது. அரசின் புதிய புதிய சட்ட திருத்தங்கள் மூலமாக நமக்கு அதிர்ச்சியூட்டும் விதமாக பல தகவல்களை புது புது அப்டேட்கள் தந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளால் என்ன முடியுதோ, நம்மளால் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ அதிகப்படியான செய்திகளை வந்து நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். நம்மளோட சேனலை நீங்கள் ஆதரிக்கிறது மூலயமா இன்னும் அதிகப்படியான தகவலை வந்து உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
Of democracy. His name is Thala.